இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, இன்னைக்கு ஏற்கனவே கேப்ப மாவுல வந்து, அதாவது கேழ்வரகு மா இதுல வந்து ஒரு பதினஞ்சு ரெசிபி போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இதை ஏழாவது ரெசிபியா கேழ்வரகு இட்லியும் அந்த கே அதே மாவுல கேழ்வரகு மாவுல தோசையும் மொறுமொறுன்னு தோசை எப்படி சுடலாம், நல்லா சாஃப்டான இட்லி எப்படி செய்யலாம், எப்படி மாவு அரைக்கணுங்கிறத வாங்க பார்க்கலாம். நான் வந்து இதுல கே கேப்பை வந்து எடுத்திருக்கேன். கேப்பையும் நான் இட்லி புழுங்கல் அரிசியும் எடுத்திருக்கேன். இட்லி அது அளவு வந்து எப்படி எடுக்கணும்னா, நான் ஆளாக்கால மூணு ஆளாக்கு கேப்பையும் கேப்பை எடுத்திருக்கேன். ஒரு ஆளாக்கு இட்லி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த நா நாலு உலக்கு அரிசியும் எடுத்து நல்லா நாலு மணி நேரமா நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன், ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் அரை ஊற வைக்கும் போது உங்கள்கிட்ட காட்டல, அரைக்கும் போது காட்டிக்கலாம் அப்படின்னுட்டு. இதுல வந்து ஒரு உலக்கு உளுந்தை எடுத்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயமும் இது உள்ளேயே போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா இதையும் ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து கிரைண்டர்ல அரைக்கிறத பார்த்துருவோம். நான் அது வந்து உளுந்தும் வெந்தயமும் அரைக்கிறதுக்கு உள்ள போட்டுட்டேன். நல்லா ஓரத்தெல்லாம் தள்ளி விட்டுட்டு நல்லா முழு உளுந்து இல்லாம நல்லா அரைச்சி எடுக்கணும். இது வந்து ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் கிட்ட இந்த உளுந்து அரைச்சி எடுத்துடலாம். உளுந்து அரைச்சி எடுத்துட்டு அந்த கே கேழ்வர கேப்பையும் தூக்கி உள்ள போட்டு அரைச்சி எடுத்துட்டு உங்கள்கிட்ட கரைக்கும் போது உங்கள்கிட்ட காட்டுறேன். உளுந்த மாவும் கேப்ப மாவும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த கிரைண்டர்கள் தண்ணியும் கொஞ்சமா சேர்த்திருக்கேன். தேவையான உப்பை வந்து உள்ள சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த உளுந்த மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். மாவு வந்து நல்லா இப்படி கரைச்சி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு தான் திக்காக தான் இருக்கணும். இட்லி அப்பதான் கரெக்டான பக்குவத்துக்கு நல்லா சாஃப்டா இட்லி வரும். அப்போ தோசை சுடும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இது வந்து நான் சா நைட்டு தான் அரைச்சி வைக்கிறேன். நாளை காலையில இட்லி சுடும்போது காட்டுறேன். நான் வந்து நேற்று நைட்டு போல் மாவு கேழ்வரகு மாவு வந்து அரைச்சி வச்சிருந்தது நல்லா பொங்கி வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் மாவை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னு கேட்டோம்னா அரைக்கும் போதே நமக்கு இந்த அளவு இருந்துச்சு. அப்புறம் மேலே பொங்கி வரும்போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக மேலே பொங்கி வழிஞ்சிருங்கிறதுனால வேற ஒரு கிணத்துல நான் தனியாக கொஞ்சம் மாவை எடுத்துட்டேன். எடுத்துட்டு தான் அதை வச்சிருக்கேன். இந்த மாவு வந்து நல்லாவே புளிச்சு நல்லா மேலே வரைக்கும் வந்துச்சு பாருங்க. இதை வந்து நல்லா அடி கீழே வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாம். மாவை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து இட்லி பானையை வந்து அடுப்பில் வச்சு தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ வந்து இட்லியை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போதான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்படியே ரெண்டு தட்டுலையுமா மாவை ஊற்றி இட்லி பானையில் வச்சிடலாம். அந்த அடுப்பில் வந்து இட்லி வெந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம தோசை சுடுறதையும் பார்த்துருவோம். தோசைக்கு வந்து மாவை வந்து தோசை பதத்துக்கு இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுக்கலாம். இப்போ வந்து தோசை சுடுறது ஒரு கரண்டி கிட்ட ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விட்டுறோம். இந்த தோசை வந்து நல்லா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துட்டு ரெண்டு பக்கமுமே செவந்து வந்தோன்னே எடுத்துடுறேன் தோசையை.
தோசை வந்து சுட்டு வச்சுட்டேன். இப்போ இட்லி வந்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். இட்லியும் நல்லா வெந்துட்டுன்னு நினைக்கிறேன். லேசாக அப்படி தண்ணியை தெளிச்சுட்டு, எப்போதும் நார்மல் இட்லி தான், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தண்ணியை தெளிச்சுட்டு இட்லி எடுத்துரும். இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த கேழ்வரகு இட்லி, கேழ்வரகு மாவு தோசையும் அதோட நான் வந்து கத்திரிக்காய் சட்னி வச்சிருக்கேன். சுட்ட கத்திரிக்காய் சட்னியோட வச்சிருக்கேன் இந்த தோசைக்கு. இதுக்கு வந்து கார சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாமே இந்த இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சட்னியோட லிங்கை வந்து நான் எல்லாருடைய சட்னியோட லிங்கை வந்து கீழே கொடுக்குறேன். அதை வந்து இப்போ சட்னி வீடியோ வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.